கோபாலையா, அதேமாரி நீங்கள் கணவனும் அப்பனும் ஒரு பகுதியில் இருந்தாலும் அவங்களோட சூழ்நிலையும் சரியில்லை.
சரிங்க.
சரிவனத்தில் தான் இருக்குது, ஏற்றத்தில் இல்லை.
ஆ.
சரியா?
சரிங்க.
அங்கே பெண் இல்லாத குடும்பமாக இருக்கிறதுனால அங்கே போட்டது போட்ட மாரி தான் அங்கேயும் கிடக்குது. குப்பை மேடு மாரி தான் வீடு இருக்குது.
சரிங்க.
சரியா? அதேமாரி அன்றாட சோறுகள் தேவைக்கு பூர்த்தி ஆகுதுன்னு கேட்டால் அவங்களோட கேள்விக்குரிய அவங்களே பூர்த்தி பண்ணிட்டு வராங்க.
ஆமா, ஆமா. ம். சரிங்க.
புரியுதா?
ஆ.
அவங்களோட கேள்விக்குறி அவங்களே பூர்த்தி பண்ணுறாங்க. எப்படின்னா, நான் சமைக்கிறேன்னா நான் சமைச்சிக்கலாம், நான் சாப்பிட்டுக்கணும், நானே துணி துவைச்சிக்கணும், நானே போய்க்கணும்.
ம், ம், ம்.
யாரும் என் வேலையை உன் வேலையை நீனும் செய்யக்கூடாது. அவங்கங்க வேலையை அவங்கங்க செஞ்சுக்கணும்.
ம், ம்.
அது மாதிரி ஒரு நாளைக்கு சோறு ஆக்குவாங்க, ஒரு நாளைக்கு ஆக்க மாட்டாங்க. அவங்கங்க கடையில் வாங்கி தின்னுக்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் அங்கே சர்வேனத்தில் ஓடிட்டு இருக்குது. ஆமாவா இல்லையா? தெரியுமா தெரியாதா?
ஆமா. இல்ல, இல்ல. உண்ம, உண்மங்க.
அதே மாதிரி கோபாலையா, நீ ஒரு பக்கம் பிச்சை எடுத்து உன் பிள்ளையும் நீயும் பிரிஞ்சு வந்தாலும் ஐயா உன்னோட கணத்தில் பெத்த புள்ள தாயிட்டு இருக்கிறது தான் சரியான பாதை.
ஆ. ஆ.
ஏன் அந்த புள்ள அந்த வாழ்க்கை எடுத்துச்சு கோபாலையா?
ம்.
இந்த பிள்ளையும் ஒரு தவறான பாதையில் காலை வச்சிச்சு, கொஞ்சம் சில்லறத்தனம் வேலை பண்ணிட்டு இருக்குதுமா.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
ஐயா, நான் சொல்கிறது தவறுனா எனக்கு மீண்டும் ஒரு தரம் குறுக்கீடு சொல்லுங்க ஐயா. 100% உண்மைடா, தைரியமாக சொல்லுடானா. ஏன்னா ஒரு பொண்ணோட இதை தவறாக சொல்லிடக்கூடாது கோபாலையா. அது சரின்னு மட்டும் இன்னொருத்தர உத்தரவு 100% ஒரு பையனோட பழக்கம் ஏற்படுத்திருச்சுமா.
சரிங்க. என்னங்க?
ஒரு பையனோட பழக்கம் ஏற்படுதுன்னு சொல்லுறாங்கம்மா.
சரிங்க.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அது தெரியுங்கிறது ஒரு சில அறிகுறி வச்சு எங்களுக்கு தெரியும். ஆனா யாரு, என்ன, எந்த பக்கம் மூலியமா பழக்கம் ஏற்பட்டுச்சுன்னு எங்களுக்கு தெரியாது.
இங்கேருந்து
ஆனா எனக்கு வந்து ஒரு அறிகுறியில எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்க எனக்கு.
10வது படிக்கிற பொண்ணு 11வது போகுது, நீ டிசி வாங்கி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ண. இப்போ இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, அப்பா கிட்ட போனால் இது அங்கெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத.
ஆ.
பணமும் வீட்டிலேருந்து 4 முறை திருட்டு போயிருக்குமா.
ஆமா, போயிருக்கு, போயிருக்கு.
4 முறை பணம் திருட்டு போயிருக்கான். இது கண்ணுக்கு தெரிஞ்சு, தெரியாமல் எத்தனை போச்சே தெரியாது, தெரிஞ்சு 4 முறை போயிருக்குது.
போயிருக்கு, போயிருக்கு. ஆமா. ஆமா.
சின்னதாக ஏதாவது தங்க காசு ஏதாவது போய்க்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது.
இல்ல, தங்கமெல்லாம் எதுவும் போகல.
ஏதாவது ஒரு சின்ன காயின் ஏதாவது போயிருக்குதா?
ஆ, எனக்கு தெரிஞ்சு இல்ல. இனி தெரியாம போச்சா என்னன்னு எனக்கு தெரியல.
ஒரு சின்ன காயின் வெள்ளியோ தங்கமோ கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும்.
வெள்ளி வேணா மிஸ் ஆயிருக்கலாம். தங்கம் மிஸ் ஆனுச்சா என்னன்னு எனக்கு நெனப்பு இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஆம்பள நீங்க போச்சா என்னன்னு எனக்கு தெரியல.
ஐயா கோபாலையா,
ம்.
அது பெருசாக சொல்லிக்கிறாள், 1/4 கிராம் அப்படிங்கிற அளவுக்கு தான் போயிருக்குது.
சரிங்க.
சின்ன பொருள் அதுதான்.
சரிங்க. ஆனா எனக்கு அது நெனப்பு இல்ல.
சரி
எப்படி போச்சான்னு எனக்கு அது தெரியல.
சரி, அதே ஒரு கிஃப்டாக தான் கொடுத்துருக்குறாங்க அந்த பொருளுமே.
ஓ! சரி, சரி. ஆ.
அதேமாரி துணிமணிக்காக பணத்தை திருடி அவனோட பிறந்த நாளுக்கு பணத்தை திருடி கொடுத்துருக்குது.
ம். ஆமா. அந்த மாரியெல்லாம் செஞ்சிருக்குது. ஆமா, ஆமா, ஆமா.
ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்குது அப்படின்னு வருது.
சரிங்க.
கோபாலையா, சாக்கடை சித்திரையா, இந்த பொண்ணு மேற்கொண்டு 11வது படிக்குமா படிக்காதா?
படிக்காதா? ம், ம்,
இதுக்கான நடவடிக்கை
ம்.
இருக்குமா? கண்டிப்பாக படிக்காதடா அப்படின்னா ஒத்தையவா, படிக்கன்னா ரெட்டையாவாடா வாடாப்பா கோபாலையா, எனக்கு கண்ணு கட்டாத கரெக்டாக சொல்லு, உன் ஏட்டில் தவறு வரக்கூடாது, ஒரு குழந்தையோட விஷயம். சரி, சரிவனத்தில் பகுதியில் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? படித்தாலும் பகுதியில் திரும்புமா? இது படிக்க வச்சாலும் 11வது பூர்த்தி பண்ணாதுமா.
சரிங்க.
இது பூர்த்தி பண்ணுற நிலைமையில இல்லை. ஏதாவது கடமைக்கு போய் படிக்கிறேன், அங்கேருந்துக்கிட்டே எல்லாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குமா.
சரிங்க.
படிக்கிறேன் கொஞ்சம் தூரம், அந்த டைம் வர வரைக்கும் நான் படிக்கிறேங்கிற மாரி தான் கொஞ்சமாக தான் போகும்.
ஆ.
பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு படிப்பில் கவனத்தில் இருக்காதுமா.
அதான் நம்மள ஏமாத்திக்கிட்டு போகும்.
ஆமாம் ஐயா கோபால் ஐயா, 100% அது அப்படி தான் நடக்கும்னா எனக்கு அப்படியே வாக்கு கொடு.
ம், ம்,
100% அந்த நிலைமை தான் உருவாக்கிட்டு போமா. அப்பா அம்மாவை ஏமாற்றிட்டு அந்த மாரி ஒரு பிரிவினை ஏற்படுத்திட்டு போகுமா?
ம், ம்,
கண்டிப்பாக பிரிவினை எடுத்துகிட்டு போகும் அப்படின்னா கட்டு, ஆகாதரானா ஒத்த கொடு. பிரிவினை எடுத்துகிட்டு போகும் அப்படின்னா கட்டி கொடு. பிரிவினை அப்பா அம்மாவுக்கு பிரிவினை அம்மாவத்தை சொல்லி வச்சுட்டு போகும் அப்படின்னா சரிவனத்தில் உண்டு. 100% இந்த புள்ள அப்பா அம்மாவுக்கு சரிவனத்தை 100% பண்ணியே தீரும்.
ம்.
எந்த நேரத்தில் எப்போ வேணால் நடக்கலாம்.
என்ன நீங்க சொல்றது புரியலைங்க எனக்கு.
இந்த பொண்ணு முழுசாக படிக்காத அப்பா அம்மாவை ஏமாற்றம் பண்ணி அந்த பையனோட ஓடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சரி, இப்ப அந்த பையனோட அப்படி இந்த புள்ள போனாலும் பண்ணாலும் நல்லா பொழச்சுக்குமா? இல்ல இப்ப என்னோட வாழ்க்கை ஆன மாரியோ, இல்ல வேற முன்னோர்கள் வாழ்க்கை ஆன மாரியோ அது
கோபாலையா, அப்படி போனால் அந்த பொண்ணு நல்ல மாதிரியா பொழைச்சிக்குமா அப்படிங்கிறத பெரியவங்க கேட்குறாங்க.
ஆ. ம்,
அப்படி ஒரு அந்த பொண்ணுக்கு அந்த அமைப்பு அமைஞ்சால் அந்த வாழ்க்கை நிலச்சி நிற்குமா? சரி, கண்டிப்பாக நிலச்சி நிற்கும்டா, தைரியமாக பண்ணுறா அப்படின்னா வாக்குடு. இல்லைடா அதுலேயும் சரிவனை ஏற்படுத்தும் அப்படின்னா திருப்பி இறக்கி விட்டுரு.
ம், ம்.
இல்லை நல்லா தான் பொழைக்கும்.
நல்லா பொழச்சுக்குமா?
ம்.
சரி, சரிங்க.
ஆனா அதோட வாழ்க்கைய அது தேடிக்கிச்சு.
ஆமாம், அதுதான் உண்மை.
சரிங்க.
இதில் கூட மார்க் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இருந்திருக்காத.
இல்ல இல்ல, மார்க் ஒன்றும் அவ்வளோ பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல.
அதுதான் இது இங்கேயே சரிவனை ஏற்படுத்திருச்சு. அதனால தான் கேட்டேன் பெருசாக இருக்காதுங்கிறது.
ஆமா ஆமா, படிப்புல ஒன்றும் பெரிய லெவல்ல இல்ல.
இப்போ அவங்களோட
ஆனா இருந்தாலும் வாழ்க்கையிலயும் பெரிய லெவல்ல போ எதுவும் இப்ப என்னை வேற யாரும் உதறிட்டு போனாலும் பரவாயில்ல.
கோபாலையா, இந்த விபத்துக்கு காரணம் அந்தோட பொண்ணோட நேரம் தானா? இன்னைக்கு நடந்த விபத்துகள் ஒன்று நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அதோட காரணம்.
ஆமா.
நீ ராகு கேது அடிக்கிற கூட வாய்ப்பு கண்டிப்பாக அது ஆக்சிடென்ட் ஆகிறது பரவாயில்ல தான். அந்த விபத்து இருக்குன்னா உயிர் சேதங்கள் ஏற்படும், இல்லை கால் கை கால் உடையும்.
அதான் அதான் அதான். ம் ம்.
இதை வந்து
அது என்ன? இல்ல இப்ப அந்த புள்ளைக்கு ஏதாவது சேதாரம் ஆயிருக்குதான்னு எனக்கு தெரியல. என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறானுங்க.
ம்.